தமிழ்நாட்டின் விடுதலை தளபதியாக வாழ்ந்த வ உ சிதம்பரனார் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் என்னும் ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் உலகநாதன் பிள்ளை மற்றும் பரமாயி அம்மாள் ஆகியோருக்கு மூத்த மகனாக பிறந்தார். அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை நாட்டின் மிக முக்கியமான வழக்கறிஞர்களுள் ஒருவர். இதுவே தனது கல்வி முடிந்த பிறகு அவரை தனது தந்தையின் வழியில் தொடர்ந்து செல்ல ஊக்குவித்தது. அவர் தனது சொந்த ஊரான ஒட்டப்பிடாரத்திலும் அருகிலுள்ள திருநெல்வேலி பள்ளிகளிலும் சேர்ந்து கல்வி பயின்றார். தனது பள்ளி படிப்பு முடிந்த பிறகு ஒட்டப்பிடாரத்தில் உள்ள மாவட்ட நிர்வாக அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தார். ஒரு சில ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் தனது சட்டப்பள்ளியில் சேர்ந்து சட்ட ஆய்வுகளை நிறைவு செய்து அவரது தந்தை உலகநாதன் பிள்ளை போலவே ஒரு வழக்கறிஞரானார். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவின் மிக முக்கியமான வழக்கறிஞராக திகழ்ந்தார் வ உ சி. வக்கீல் தொழிலில் அதிகமும் சம்பாதித்தார். குற்றவியல் வழக்குகளில் வ உ சி உள்ளே நுழைகிறார் என்றால் நீதிமன்றமே ஆடிப்போகுமாம். எளியவர்களுக்கு இலவசமாக வாதிடுகிற பண்பும் அவரிடம் நிறைந்து இருந்தது. வ உ சி ஏழை மக்களின் மீது கொண்ட அன்பின் காரணமாக பல சமயங்களில் தனது செல்வாக்கு மிகுந்த தந்தையின் விருப்பத்திற்கு எதிராகவும் வாதாடியிருக்கிறார். தொழிற்சங்கங்கள் தமிழ்நாட்டில் இல்லாத காலத்திலேயே தூத்துக்குடியில் கோரல் நூற்பாலையில் தொழிலாளர் போராட்டத்தை முன்னின்று நடத்தினார் வ உ சி. தூத்துக்குடியில் கோரல் நூற்பாலையில் தொழிலாளர்கள் பனிரெண்டு மணி நேரம் ஓய்வில்லாமல் வேலை செய்வதையும் விடுமுறையே இல்லாமல் சிரமப்படுவதையும் கண்டு மனம் நொந்தார். அதை ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நடத்திய போராட்டத்தின் மூலம் வென்று காட்டினார். விடுமுறை, வேலை நேரம் குறைப்பு முதலிய சலுகைகள் தொழிலாளர்களுக்கு கிடைத்தது. தனது சொந்த மாநிலமான தமிழ்நாட்டில் வலுவான தொழிற்சங்கங்கள் இயங்க தலைமை வகித்தாலும் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்திய சுதந்திரத்திற்காக போராடினார். தூத்துக்குடி கொழும்பு இடையே முதல் உள்நாட்டு கப்பல் சேவை அமைத்த மனிதர் என எல்லாராலும் நினைவு கூறப்படுகிறார் வ உ சி. அவருக்கு புரட்சி மனப்பான்மையும் ஆங்கிலேயருக்கு எதிராக தைரியமாக செயல்படும் திறனும் இருந்ததால் அவரது பாரிஸ்டர் பட்டம் பறிக்கப்பட்டது. அவரது துணிச்சலான தன்மையே அவருக்கு கப்பலோட்டிய தமிழன் என்று தமிழ்நாட்டில் பெயரெடுக்க வைத்தது. நாட்டின் விடுதலை போரில் பங்கு கொண்ட வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். அவரின் பற்றால் அவரை வந்தே மாதரம் பிள்ளை என்று அழைத்தார்கள் தலைவர்கள். இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தவுடன் india சுதந்திரம் பெறுவதற்காக அவர் முழு மனதுடன் சுதேசி பணியில் மூழ்கினார். அவரது சுதேசி வேலையின் ஒரு பகுதியாக இலங்கை கடலோரங்களில் உள்ள ஆங்கிலேய கப்பல் போக்குவரத்தின் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க எண்ணினார். நவம்பர் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தை நிறுவினார். தனது கப்பல் போக்குவரத்து நிறுவனத்தை தொடங்க இரண்டு நீராவி கப்பல்களான எஸ் எஸ் காலியோவையும் எஸ் எஸ் லாவோவையும் மற்றும் சுதேசி உறுப்பினர்களான அரபிந்தோ கோஷ் மற்றும் பால கங்காதர திலகர் உதவியுடன் வாங்கினார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கப்பல் விட்டதை வெறும் வணிகமாக அவர் பார்க்கவில்லை. கப்பலுக்காக தன் சொத்தை விற்று கடன் வாங்கி இரண்டு கப்பல்களுடன் கப்பல் போக்குவரத்தை இலங்கைக்கும் தூத்துக்குடிக்கும் இடையில் தொடங்கினார். அதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் அந்த போக்குவரத்தை பயன்படுத்தி அதிக கட்டணம் வசூல் செய்து பெரிய லாபம் பார்த்து வந்தனர். வ உ சியின் சுதேசி கப்பல் வந்ததும் அது மக்களிடம் அதிக செல்வாக்கை பெற்று வளர்ந்தது. காரணம், வ உ சி ஆங்கிலேயர்களை எதிர்த்து கப்பல் விட்ட தகவல் நாடு முழுவதும் காட்டுத்தீ போல பரவியது. இதனால் ஆங்கிலேயர்களுக்கு பெரும் வருமான இழப்பு ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் கப்பலை வைத்து வ உ சி தூத்துக்குடி முழுவதும் சுதந்திர உணர்வை ஏற்படுத்தினார். அப்போது இருந்த திருநெல்வேலி ஆட்சியர் மேலிடத்திற்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் இந்த பகுதியில் குறிப்பாக வ உ சி கப்பல் போக்குவரத்தை தொடங்கிய பின்பு மக்களிடையே சுதந்திர போராட்ட உணர்வு அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார். அது ஆங்கிலேயர்கள் மத்தியில் ஒரு அச்சத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது. ஆங்கிலேய அரசாங்கம் மற்றும் ஆங்கிலேய வியாபாரிகளின் கோபத்தை தாண்டியும் வ உ சியின் கப்பல்கள் தூத்துக்குடி கொழும்பு இடையே வழக்கமான சேவைகளை தொடங்கியது. அவரது கப்பல் போக்குவரத்து நிறுவனம் ஒரு வர்த்தக மையமாக மட்டுமல்லாமல் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஒரு இந்தியர் அமைக்கப்பட்ட முதல் விரிவான கப்பல் போக்குவரத்து சேவையாகவும் இருந்தது. இதன் காரணமாக Swadeshi Steam Navigation Company British Steam Navigation கம்பெனிக்கு கடும் போட்டியாக அமைந்தது. பிரிட்டிஷ் கப்பல் நிறுவனம் இந்த போட்டியை சமாளிக்க முடியாமல் கட்டணத்தை குறைக்க முடிவு செய்தது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக வ உ சியும் தனது கப்பல் கட்டணத்தை மேலும் குறைத்தார். கடைசியில் பிரிட்டிஷ் ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பயணிகளை இலவசமாக அழைத்துச் செல்வதாக கூறியது. மேலும் பயணிகளுக்கு இலவச சவாரி மற்றும் குடைகள் வழங்கும் உத்திகளையும் கையாண்டது. ஆனால் வ உ சியால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. இதனால் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி திவாலாகும் விளிம்பிற்கே சென்றது. அவர் நாட்டின் சுதேசி இயக்கத்தை விரிவாக்கவும் தவறான ஆங்கிலேய அரசாங்கத்தை பற்றி இந்திய மக்களிடையே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் இருந்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தன் வாழ்நாள் முழுவதும் போராடிய வ உ சி தூத்துக்குடியில் உள்ள இந்திய தேசிய காங்கிரஸ் அலுவலகத்தில் நவம்பர் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு அன்று காலமானார்.